அத்தியாயம் முப்பத்தொன்பது. மாவீரர்களின் புண்ணிய மலை பாகம் ஒன்று. அன்று அசுரையே வழக்கம் போல இல்லாமல் ஒரு வித்தியாசமான உடையை அணிந்திருந்தார். உடல் முழுவதையும் மூடிய வெள்ளி நிற கவசம் அணிந்திருந்தார். லாங் ஹாஃப் சென்னைக்கு பயிற்சி கொடுக்கும்போது பயன்படுத்திய கேடயம் தவிர முதுகில் ஒரு பெரிய வாளும் இருந்தது. அவருடைய பொருட்களை லாங் ஹாஃப் சென் இடஞ்சார்ந்த மோதிரமான மறக்காதே ஃபர்கெட் மீ not என்பதில் வைத்துக்கொண்டான். லாங் ஹாஃப் சென்னின் உடை அவருடைய ஆசிரியரின் உடையுடன் ஒப்பிடும்போது ரொம்பவும் சாதாரணமாக இருந்தது. அவன் கவசம் கூட அணியவில்லை. அவனிடம் ஒரு வாளும் லீ சின் கொடுத்த கதிரியக்க கேடயமும் மட்டுமே இருந்தன. டீச்சர், நாம மாவீரர்களின் புண்ணிய மலைக்கு போகலையா? திரும்பி வந்ததும் லாங் ஹாஃப் சென் குழப்பத்துடன் கேட்டான். ஹாவ்யூ ஹாலுக்கு பின்னால் செல்வது போல அவனுக்கு தோன்றியது. என்னை தொடரு, அசுரையே அமைதியாகச் சொன்னார். லாங் ஹாஃப் சென் கேட்டதுனால்தான் அவர் அப்படி பதிலளித்தார். வேற யாராவது கேட்டிருந்தால் அவர் கோபப்பட்டிருப்பார். அவர்கள் பயிற்சி மைதானத்துக்குள் நுழைந்தபோது மாவீரர்களுக்கான பயிற்சி இன்னும் தொடங்கவில்லை. பெரும்பாலானவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்ததால் பயிற்சி மைதானம் அமைதியாக இருந்தது. அசுரையே நின்றார். ஒரு கூர்மையான வாள் போல திடீரென வலது கையை காற்றில் நுழைத்தார். தங்க நிற ஒளி ஒன்று சேர்ந்து காற்றில் நகரும் வடிவங்களை உருவாக்கியது. லாங் ஹாஃப் சென் இதை முன்பே பார்த்திருக்கிறான். லீ சின் ஒருமுறை இதைச் செய்திருக்கிறாள். இது ஒரு போர் குதிரையை வரவழைக்கும் முறையல்லவா? இந்த ஆசிரியரும் இருபது வயதுக்கு முன்பே ஒரு உண்மையான வீரராகி மாவீரர்களின் புண்ணிய மலைக்கு சென்றிருக்கிறாரா? தங்க ஒளி உயர்ந்து ஒரு பிரகாசமான வாயிலாக மாறியது. பலத்த சத்தத்துடன் தங்க ஒளியிலிருந்து ஒரு உருவம் வெளியே வந்தது. இந்த உருவத்தை லாங் ஹாஃப் சென் உற்று பார்த்தான். அவன் இரண்டு வருடங்களாக ஏ ஹுவாவிடம் பயிற்சி பெற்று வந்தான். ஆனால் ஏ ஹுவாவின் போர் கூட்டாளியை இப்பதான் முதன்முதலாக பார்க்கிறான். அது ஒரு பெரிய பறவை. அதன் உடல் வெளிர் மஞ்சள் நிறத்தில் இருந்தது. தங்க ஒளியிலிருந்து வெளியே வந்த அதன் உயரம் இரண்டரை மீட்டருக்கும் அதிகமாக இருந்தது. அதன் மஞ்சள் நிற இறகுகள் வட்ட வடிவில் இருந்தன. தலையும் வட்டமாக இருந்தது. அதன் உடல் கரடுமுரடாகவும் கடினமாகவும் தோன்றியது. மேலும் மங்கலான மண் நிற மஞ்சள் ஒளி அதிலிருந்து வெளிப்பட்டது. தந்தையுடன் பயிற்சி செய்தபோது லாங் ஜிங் யூ அவனுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தார். அதில் மாயாஜால விலங்குகளை பற்றிய அறிவும் அடங்கும். சிறிது நேரம் ஆச்சரியப்பட்ட பிறகு லாங் ஹாஃப் சென் இது ஒரு அரிய நில தனிம பறக்கும் மாயாஜால விலங்கு என்பதை உணர்ந்தான். அதன் பெயர் வைபிரண்ட் மவுண்டன் பேர், ஆறாவது இடத்தில் உள்ள மாயாஜால விலங்கு. சாதாரணமாக பெரும்பாலான பறக்கும் மாயாஜால விலங்குகள் காற்று தனிமத்தைச் சேர்ந்தவை. மற்றவை வேறு தனிமங்களைச் சேர்ந்தவை. ஆனால் நில தனிமத்தைச் சேர்ந்த பறக்கும் மாயாஜால விலங்குகள் மிகவும் அரிதானவை. வைபிரண்ட் மவுண்டன் பறவையின் வேகம் அதிகமாக இருக்காது. ஆனால் சுமை தாங்கும் திறன் அல்லது பாதுகாப்பை பொறுத்தவரை அதனுடன் பொருந்தக்கூடிய வேறு எந்த பறக்கும் மாயாஜால விலங்குகளும் இல்லை.
டீச்சர், நீங்கள் ஒரு வான்வழி வீரர், ஏர்பான் நைட். லாங் ஹாஃப் சென் பாராட்டினான். ஐந்தாவது படிநிலை மாவீரர்களில் பறக்கும் போர் குதிரையைக் கொண்ட ஒருவர் மட்டுமே தன்னை வான்வழி வீரர் என்று அழைத்து கொள்ள முடியும். மற்றவர்கள் வெறும் நில வீரர்கள், எர்த் நைட் தான். சந்தேகமே இல்லாமல் அதே வரிசையில் வான்வழி வீரர்கள் இயற்கையாகவே வலிமையானவர்கள். அசுரையே மென்மையான கண்களை காட்டினார். வைப்பிரண்ட் மவுண்டன் பறவை தலையை தாழ்த்தி அவரை தடவ அனுமதித்தது. அதன் பெரிய இறக்கைகளை ஐந்து மீட்டர் அகலத்திற்கு விரித்து சற்றே குனிந்து கொண்டது. அசுரையே லாங் ஹாஃப் சென்னை இழுத்து லேசாக மேலே குதித்து வைப்பிரண்ட் மவுண்டன் பறவையின் முதுகின் மேல் விழுந்தார். லாங் ஹாஃப் சென் சுதாரிப்பதற்குள் பலத்த காற்று மேலே கிளம்பியது. வைப்பிரண்ட் மவுண்டன் பறவை தலையை உயர்த்தி அதன் இறக்கைகளை வேகமாக அசைத்து வானத்தில் பறந்தது. பறக்கும் மாயாஜால விலங்கின் மேல் லாங் ஹாஃப் சென் செல்வது இதுவே முதல் முறை. லேசாக பதட்டமாக உணர்ந்த அவன் வைப்பிரண்ட் மவுண்டன் பறவையின் இறகுகளை அறியாமலேயே பிடித்துக்கொண்டான். கீழே உள்ள காட்சிகள் வேகமாகச் சிறியதாக மாறின. சீக்கிரமே வைப்பிரண்ட் மவுண்டன் பறவை வானத்தில் உயர பறந்து கொண்டிருந்தது. இந்த வைப்பிரண்ட் மவுண்டன் பறவையின் உடலில் இருந்து மஞ்சள் நிற மண் சக்தி வெளிப்பட்டது. அது லாங் ஹாஃப் சென் மற்றும் ஏ ஹுவாவைச் சுற்றி கொண்டது. அதனால் அவர்கள் காற்றினால் பாதிக்கப்படவில்லை. அதன் இறக்கைகள் இன்னும் அடிவானத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டிருந்தன. மாயாஜால விலங்குகள் தங்கள் எஜமானருடன் மனதளவில் இணைந்திருக்கும் என்பதை லாங் ஹாஃப் சென் அறிந்திருந்தான். அதனால் இந்த வைப்பிரண்ட் மவுண்டன் பறவை இங்கு செல்ல வேண்டும் என்பதை இயற்கையாகவே அறிந்திருந்தது. மிக வேகமாக வைப்பிரண்ட் மவுண்டன் பறவை வானத்தில் உயர்ந்து ஒரு கிலோமீட்டர் உயரத்தை எட்டியது. ஹாயு நகரம் அவர்களுக்கு கீழே படிப்படியாகச் சிறியதாகி வந்தது. அதன் அகலமான முதுகில் அமர்ந்திருப்பது ஆச்சரியப்படும் விதமாக மென்மையான உணர்வை தந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக லாங் ஹாஃப் சென்னுக்கு இன்னும் பதினான்கு வயது கூட ஆகவில்லை. இவ்வளவு அற்புதமான காட்சியை அவன் முதல் முறையாக பார்க்கிறான். இந்த வைப்பிரண்ட் மவுண்டன் பறவை முழுமையாக வளர்ந்த ஒரு மாயாஜால விலங்கு. அதன் முதுகில் பறக்கும் உணர்வு உண்மையிலேயே அற்புதமாக இருந்தது. மாவீரர்களின் புண்ணிய மலையை அடையும்போது இந்த மாயாஜால விலங்கை நான் பெற்றால் அருமையாக இருக்கும் என்று அவன் நினைத்தான். ஏ ஹுவா பதிலளித்தார், இப்ப ரொம்ப ஆசையா இருக்கா? லாங் ஹாஃப் சென் தலையை அசைத்தான். ஏ ஹுவா சொன்னார், உனக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மாவீரர்களின் புண்ணிய மலையில் உள்ள இடங்களைப் பற்றி நான் உனக்குச் சொல்லப் போகிறேன். அங்கு நீ ஒரு மாயாஜால விலங்கு துணையை தேடலாம். நான் சொல்வதை நீ ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டும். சரி. ஏ ஹுவா தொடர்ந்தார், மாவீரர்களின் புண்ணிய மலை என்பது எங்கள் மாவீரர் கோயில் நிறுவப்பட்ட ஒரு மாயாஜால நிலம். இந்த மலைத்தொடர் பல தலைமுறைகளாக பெரும் முயற்சிகளுக்குப் பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு முக்கிய இடமாகும். இன்னும் துல்லியமாகச் சொன்னால், மாவீரர்களின் புண்ணிய மலை ஒரு பெரிய மாயாஜால அமைப்பு.
அதன் எல்லைக்குள் அனைத்து மாயாஜால விலங்குகளும் மனிதர்களுடன் நட்பாக இருக்கும். அதே நேரத்தில் அவற்றின் சக்தி கட்டுப்படுத்தப்படும். மாவீரர்களின் புண்ணிய மலையில் பழமையான மாயாஜால விலங்குகள் மனதளவில் கூட தொடர்பு கொள்ள முடியும். மலைக்குள் நுழையும் ஒவ்வொரு மனிதனும் இருபது வயதுக்கு குறைவாக இருக்க வேண்டும். அவனது ஆன்மீக சக்தி இருநூறாவது நிலையை எட்டியிருக்க வேண்டும். அவன் புனித உணர்வை அடைந்திருக்க வேண்டும். மேலும் இந்த மாயாஜால விலங்குகளுடன் போதுமான அளவு நெருங்குவதற்கு மாயாஜால கோயிலின் ஒப்புதலையும் பெற்றிருக்க வேண்டும். நீ மனதில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நீ தேடுவது வாழ்க்கைக்கு ஒரு துணையைத்தான், வெறும் ஒரு குதிரையை அல்ல. அது உன் மிகவும் விசுவாசமான நண்பனாக இருக்கும். நீ இறக்கும் வரை அது உன் வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் வரும். எதிர்காலத்தில் உனக்கு கிடைக்கும் நண்பர்களை விட அது மிகவும் நம்பகமானதாக இருக்கும். மாவீரர்களின் புண்ணிய மலையில் ஒரு துணையை தேடும்போது அதிர்ஷ்டம் ஒரு பெரிய காரணி. சில சமயங்களில் உன் முதல் முயற்சியிலேயே உனக்கு பொருத்தமான துணையை நீ கண்டுபிடித்து விடுவாய். ஆனால் இந்த வாய்ப்பு உனக்கு இல்லை என்றால் நீ பத்து ஆண்டுகள் அல்லது நூறு ஆண்டுகள் காத்திருந்தாலும் உன்னை கவனிக்கும் எந்த மாயாஜால விலங்கும் இருக்காது என்று நான் பயப்படுகிறேன். எனவே மாவீரர்களின் புண்ணிய மலைக்குள் நுழைவது ஒரு வகையில் வாய்ப்பை தேடுவதை சார்ந்த ஒரு செயல்முறை. இதுவரை கேட்ட லாங் ஹாஃப் சென் கேட்டான், ஆசிரியரே, நான் எப்படி இந்த வாய்ப்பை தேடுவது? ஏ ஹுவா ஒரு பெருமூச்சு விட்டு தனது துணையின் முதுகில் இருந்த இறகுகளை தடவி, ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதி உண்டு. அந்த நேரத்தில் நான் என் வைபிரண்ட் மவுண்டன் பறவையைச் சந்தித்தபோது அது இன்னும் மூன்றில் ஒரு பங்கு உயரத்தை எட்டவில்லை. ஆனாலும் நான் அதை முதன்முதலில் பார்த்தபோது என் இதயம் அதனுடன் ஒரு தீவிரமான நெருக்கத்தை உணர்ந்தது. மாவீரர்களின் புண்ணிய மலையில் உள்ள பெரும்பாலான மாயாஜால விலங்குகள் மனிதர்களை தாக்காது. ஆனால் சில வன்முறையான குணம் கொண்டவையும் உள்ளது. நீ அவர்களின் எல்லைக்குள் நுழைந்தவுடன் உன்னை எச்சரிக்கும். இந்த வகையான மாயாஜால விலங்கை நீ சந்தித்தால் கோயிலால் வழங்கப்பட்ட குறிப்புகள் ஓரளவுக்கு உனக்கு தெரிவிக்கும். அதன் பிரதேசத்தின் எல்லைக்குள் அவசரமாக நுழைய வேண்டாம். நீங்கள் இருவரும் விதியால் ஒன்றாக இணைக்கப்பட்டால் அது இயற்கையாகவே உன்னிடம் வரும். இந்த வகையான மாயாஜால விலங்குகள் பெரும்பாலும் புண்ணிய மலையில் ஒப்பீட்டளவில் சக்தி வாய்ந்தவை. ஏ ஹுவாவின் குறிப்புகளை லாங் ஹாஃப் சென் மனதில் வைத்திருந்தான். அவன் சிறிதும் கவனக்குறைவாக இருக்கத் துணிய மாட்டான். ஒரு துணை, ஆசிரியர் சொல்வது சரிதான், எதிர்காலத்தில் எனக்கு எனக்கென ஒரு துணையும் இருக்கும். ஆனால் அது எப்படிப்பட்ட துணையாக இருக்கும் என்று அவன் யோசித்தான். ஆசிரியரே, நான் அடக்க விதிக்கப்பட்டுள்ள குதிரை வகை என்னுடைய உள்ளார்ந்த திறனுடன் தொடர்புடையதா என்று லாங் ஹாஃப் சென் ஆர்வத்துடன் கேட்டான். ஏ ஹுவா தலையசைத்து பதிலளித்தார், நிச்சயமாக அது தொடர்புடையதாக இருக்கும். எளிமையாகச் சொன்னால், ஒரு துணையிடம் உன்னை ஒப்புக்கொள்வது உன் உள்ளார்ந்த திறனை ஒப்புக்கொள்வது போன்றது. மாயாஜால விலங்கு எவ்வளவு வலிமையானதோ அதன் துணையின் திறமைகளும் பொருந்தி இருக்க வேண்டும் என்று அது நினைக்கும். இந்த விஷயத்தில் அந்த நேரத்தில் என் அதிர்ஷ்டம் மிகவும் நன்றாக இருந்தது.